ஒரு முக்கியமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் குறிப்பாக நமக்கு தெரியும் இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது மும்முனை போட்டியாக மாறியிருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி தேர்தலில் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச போட்டியாளராக களமிறங்கியிருக்கிறார் அதே போன்று என்பிபி என்கிற தேசிய மக்கள் சக்தி சார்பாக அனுரகுமார திசாநாயக்க என்கிறவர் போட்டியிலே கலந்து கொண்டிருக்கிறார் அதே நேரத்தில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களும் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார் இந்த நேரத்தில் இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் சூடுபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் முரணாகவும் சமூகத்திற்கு எதிராகவும் இந்த பிரச்சார களத்திலும் பேசப்படக்கூடிய செய்திகளை அவ்வப்போது நம்மளும் ஒரு வீடியோவாக வெளியிட்டு வர்றதை அறிவீங்க இப்படியான நேரத்தில் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியை நான் சொன்னதாக கூறி பரப்பி இருக்கிறார்கள் அதை பரப்பினவங்க வேறு யாரும் அல்ல இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் பேரில் இயங்கக்கூடிய ஒரு கட்சி தான் அதை பரப்பி இருக்கிறது அதை எப்படி அவங்க பரப்பினாங்க எங்கேருந்து செய்கிறாங்கிற வரைக்கும் இறைவன் உதவியால் நம்ம அதை தெளிவாகவே கண்டறிந்திருக்கிறோம் தெரு பேர் சொல்லலாம் அட்ரஸ் சொல்லலாம் எத்தனை பேர் இருக்கிறாங்கிற வரைக்கும் எனக்கு சொல்ல முடியும் கொழும்புல மெயின் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அலுவலகத்தில் மூன்றாவது அல்லது நான்காவது மாடியில் இருக்கக்கூடிய குறித்த கட்சியினுடைய ஒரு சோஷியல் மீடியா டீம் தான் இந்த செய்தியை பரப்பி இருக்கிறார் அது என்ன செய்து சொன்னா இந்த அனுரகுமார் திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அவர்களுடைய மேனிபெஸ்டோ வெளியிட்டு இருக்கிறாங்க அரசியல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டு இருக்கிறாங்க அதுல நிறைய அவங்க கருத்துக்களை சொல்றாங்க இன்னைக்கு ஜனாதிபதி வெளியிட்டு இருக்காரு அநேகமாக எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு மகாநாயக்க தேர்தலுக்கு கொடுத்திருப்பதாகவும் நாளை நாளை மறுதினம் அளவுல அவரும் தன்னுடைய மேனிபெஸ்டோ வெளியிட போவதாகவும் சொல்லி இருக்கிறார் அரசியலை பொறுத்தவரையில நீங்க பாக்குறீங்க உங்களுக்கு இவர் வந்தா நல்லம் அல்லது இவர் வந்தா நல்லதுன்னு தெரியுது ஈமானுக்கு நெருக்கமாக இருக்குது நம்ம அல்லாவிடத்தில் பதில் சொல்லக்கூடியதாக இருக்குன்னா தாராளமாக

அளிக்கப்பட்டது அந்த சம்பவத்தை கொண்டுதான் என்பது சின்ன பிள்ளைகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கு தெரிந்த ஒரு விவகாரம் எனவே இஸ்லாம் ஒருபோதும் இந்த மாதிரியான காரியங்களை ஆதரிப்பதில்லை ஆனால் நம்ம நாட்டை பொறுத்தவரையில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இதை சட்டமாக்குறதுக்கான முனைப்புகளை எல்லாம் மேற்கொண்டார் இது நம்ம நாட்டில் மட்டும் பல நாடுகளையும் இதை சட்டமாக்குறதுக்கான முனைப்புகளை பல பேரும் செய்கிறாங்க சர்வதேச அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக அவங்க அதை அதை செஞ்சுதான் ஆகணும் என்று பல பேரும் துடிக்கக்கூடிய நிலைகளை எல்லாம் நம்ம பார்க்க முடியும் அப்படி இருக்க

நாட்டுக்குள்ள இருக்கும் போது நம்ம நாட்டுக்கு நலவு செய்யக்கூடிய நம்முடைய சமூகத்திற்கு நன்மையாக அமையக்கூடிய நம்முடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இனவாதத்தை எதிர்க்கக்கூடிய இந்த மாதிரியான காரியங்களை யார் பண்றாரோ அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண முடியுமே தவிர இது ஒன்றும் அரபு நாடோ இஸ்லாமிய நாடோ கிடையாது இந்த தேர்தல் காலம் வரைக்கும் நம்ம கட்சி தலைவர்களுக்கு திடீரென்று இஸ்லாம் மீதான ரொம்ப பாசம் வந்து என்ன பண்றாங்கன்னா இது எல்லாம் பாத்தீங்களா என்று சொல்லி தூக்கி பிடிக்கிறாங்க இப்படி தூக்கி பிடிக்கிறன்னா ஒவ்வொரு கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலையும் பல விஷயங்கள் இருக்கிறது இந்த எல்ஜிபி

தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் சொன்னதாக அந்த செய்தியை பரப்பி இருக்கிறார்கள் முதல் விஷயம் நான் எந்த ஒரு கட்சிக்கு ஆதரவாகவும் அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்றோ இவர்களுக்கு வாக்களிக்காதீர்கள் என்றோ இதுவரைக்கும் சொல்லவில்லை இது அந்த குறித்த கட்சி முஸ்லீம் பெயர்ல உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்சி பரப்பி இருக்கக்கூடிய செய்தி மீடியா பேர்ல பரப்பி இருக்காங்க மீடியாவும் அதற்கு பதில் இன்றைக்கு சொல்லிவிட்டது அதே நேரத்தில் இன்னைக்கு இன்னொரு செய்தியையும் இந்த இவர் வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய இணைந்திருக்கக்கூடிய ஒரு மௌலவி மௌலவி முனிர் முதல் அவர் வளர்ற பேர்லையும் என்ன பண்ணினாங்கன்னு கேட்டா இப்படி ஒரு இமேஜ் ரெடி பண்ணி நமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் முக்கிய ஒரு விடயமாக ஓரின சேர்க்கை அனுமதித்துள்ளோம் ஓரின சேர்க்கை இஸ்லாத்தில் ஹராம் என்று எங்கும் குறிப்பிடப்படவில்லை எமது கொள்கை பற்றி முஸ்லிம்கள் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று இவர் சொன்னதாக அவர் எங்கேயும் அப்படி சொல்லல அவர் அந்த வீடியோவை நான் பார்த்தேன் அவர் கிண்ணியாவில் அதுக்கு பேசுறாரு அவர் என்ன சொல்றாருன்னா எங்களை கட்சி இப்படி சொன்னதாக சொல்கிறார்கள் அதே நேரத்தில் இதுக்கு முன்னாடி இந்த இந்த சட்டமாக்க கொண்டு வந்தவங்க யார் தெரியுமா அவங்களுக்கு பதில் சொல்றாரு அவர் மற்றபடி இஸ்லாத்தில் இது ஹராம் எந்த மௌலவியாவது அப்படி சொல்லுவாரா முதல்ல எந்த மேடையிலையாவது இந்த இந்த டைம்ல அப்படி பேசுவாங்களா மானம் மரியாதை இருக்குதா இல்லையா அவர்களும் கண்ணியம் அவர்களும் உமாக்களா இல்லையா அப்ப ஏன் இந்த மாதிரி கஃபாபில் மரி கதிபன் யுஹதி சபிக்குள்ளி மாசமிய கேள்விப்பட்டதை எல்லாம் பரப்புகிறவன் பொய்யன் என்பதற்கு அதுவே போதுமானதுங்கிறாங்க ரசூல்வாய் சல்லா அலுவலம் அவர்கள் எனவே இந்த தேர்தல் காலத்தில்

நான் எதையும் சொல்றதாரணம் நான் டைரக்டா நானே சொல்லுவேன் ஏன் ஃபேஸ்புக்ல போடுவேன் என்னுடைய வீடியோ தளத்துல போடுவேன் இந்த மாதிரி ரெண்டாம் நம்பர் வேலையை நான் செய்ய மாட்டேங்கிறதை நீங்க புரிஞ்சுக்கணும் எனவே இந்த கட்சி யார் இவர்களுடைய பின்னணி என்ன எங்க இருந்து செயல்படுறாங்கிற வரைக்கும் நான் சொல்வதற்கு முன்பதாக அவர்கள் சம்பந்தப்பட்ட பேஜ்ல இருந்து அதெல்லாம் ரிமூவ் பண்ணி அதற்குரிய காரண காரியத்தை செய்தார்கள் என்றால் அத்தோடு அது முடிவுக்கு வரும் இல்லை என்றால் அத்தனையும் நான் வெளிப்படாக பேச வேண்டி வரும் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்கிறது இன்னும் நிறைய இருக்குது எல்லாத்தையும் சேர்த்து நான் சொல்ல வேண்டி வரும் உங்க உங்க அரசியலை நீங்க நீங்க பண்ணிக்கிறீங்க அதுக்குள்ள என்ன இழுத்து போட்டுக்கிறாங்க எந்த கட்சியாக இருந்தாலும் முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இருந்தால் அவர்களுக்கு எதிராக நான் குரல் எழுப்புவேன் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் நிறைய சகோதரர்கள் நான் சொன்னதாக சொன்ன அதாவது குறித்த கட்சிக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று நீங்கள் சொன்னீர்களா என்பது தொடர்பாக நிறைய பேர் தொடர்பு கொண்டு கேட்டார்கள் அப்படி கேட்டவர்களுக்கு அல்லா அருள் புரிய வேண்டும் என்றால் எந்த ஒரு செய்தி வந்தாலும் இப்படி கேளுங்க ஒரு கெட்டவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை உறுதிப்படுத்தி கொள்ளும் அந்த வகையில் உறுதிப்படுத்திய சகோதர்களுக்கும் நன்றி இதுதான் நடந்ததே தவிர நான் எந்த கட்சிக்கும் வாக்களிக்காதீர்கள் என்றோ வாக்களியுங்கள் என்றோ சொல்லவில்லை இஸ்லாத்திலே எல்ஜி தடை செய்யப்பட்டிருக்கிறது அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை ஒவ்வொரு கட்சியிலும் இந்த எல்ஜிபிடி கூடிய பல பாராளுமன்ற உறுப்பினர்களே இருக்கிறார்கள் அதெல்லாம் பேச நிறைய விஷயம் வந்துடும் அதனால இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு செயல்படுமாறு கேட்டு முடித்து கொள்கிறேன் ரபில் ரபில்லா